உள்ளத்துப் பறவைகள் கூடுகட்டும் உணர்வென்னும் பெருவானம்! கண்களாலே கள்ளைத்தான் இரு நெஞ்சம் மாற்றி மாற்றிக் கலந்துண்ணும் வைபோகம்! வெற்றிடத்துப் பள்ளத்தில் அன்பென்னும் நீரைப் பாய்ச்சிப் பயிர் செய்யும் விவசாயம்! ஆசை என்னும் வெள்ளத்தில் சிக்குண்டும் நீந்தக் கற்கும் வெள்ளந்தித்தனம் இந்த காதலாகும். மேலழகு பார்க்குமொரு காதலுண்டு மென்மனத்தின் அழகுக்கும் சேர்வதுண்டு பாலழகை எண்ணாமல் காதலுண்டு பழகியதால் நட்பாகிக் கனிவதுண்டு காலத்தில் யார் கைகள் எங்கே சேரும் கணக்கின்றி விளையாடும் தாயக்கட்டை! மூலத்தில் விதைக்குள்ளில் விழுந்த தண்ணீர் முளைக்கின்ற கணவியப்பு காதலாகும். காதல்களை எழுதிடலாம், இசையில் கோத்து கானம் என இசைத்திடலாம், பிரம்மாண்டங்கள் பாதைகளில் செய்திடலாம், மௌனம் கூட்டி பத்திரமாய் காத்திடலாம், செல்ல ஊழல் மோதல்கள் வந்திடலாம், முடியும் நேரம் முத்தத்தின் சுவை பெறலாம், கடவுள் போல பேதங்கள் இல்லாமல் அனைத்தும் ஏற்கும் பெரிய மதம் புதிய நிலை காதலாகும். மனத்துக்கும் மூளைக்கும் தினம் நடக்கும் மல்யுத்தம் நம்மை என்றும் இயங்க வைக்கும். கனவுக்கும் நினைவுக்கும் தினம் நடக்கும் களையான மயக்கங்கள் சிலிர்க்க வைக்கும். புணர்வுக்கும் உணர்வுக்கும் இடையில் ஓடும் பூமத்திய ரேகை இந்த காதல். மண்ணில் வணக்கத்துக்குரித்தான நேசம் தன்னை வாழ்விக்கும் காதல்கள் வாழ்க வாழ்க, வாழ்விக்கும் காதல்கள் வாழ்க வாழ்க.